பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான ஒரு அம்சத்தை உங்களுக்கு மத்தியில் தெளிவுபடுத்தலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். அது என்னென்னு சொன்னால், பொதுவாக மனிதனுடைய வயிற்றை பொறுத்தளவில் அது ஒரு முக்கியமான ஒரு உறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உறுப்பை யார் நல்ல முறையிலே பேணி பாதுகாத்து கொள்கிறாரோ, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வைத்து நல்ல முறையில் அந்த உறுப்பை பயன்படுத்துகிறாரோ, அதன் மூலமாக அவர் தன்னுடைய தீனை நல்ல முறையில் பாதுகாப்பான முறையில் தன்னில் வைத்து கொள்ளலாம் என்ற ஒரு செய்தியை நான் உங்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்த ஆசைப்படுகிறேன். இது முக்கியமான ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் தன்னுடைய வயிற்றை நல்ல முறையிலே தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழால் வைத்து கொள்ளும் காலமெல்லாம் அவனுடைய தீனையும் அவனுக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழ் நல்ல முறையில் வைத்து கொள்ளலாம் என்ற ஒரு செய்தியை எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு பாடமாக புகட்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமவுல்லா அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், எவருடைய முழு நோக்கமும் வயிறாக இருக்கிறதோ, வயிறை அடிப்படையாக வைத்து அந்த வயிறை நிரப்புவது, சுவையான உணவுகளை முழுக்க முழுக்க சாப்பிட்டு அதிலே நேர காலத்தை செலவழிப்பது, இப்படி எவருடைய முழு நோக்கமும் வயிறாக இருக்கிறதோ, அதே மாதிரி தன்னுடைய மறை உறுப்பாக இருக்கிறதோ, அதாவது வயிறையும் தன்னுடைய மறை உறுப்பையும் முழுமையாக நோக்கமாக கொண்டு எவர்களெல்லாம் செயற்படுகிறார்களோ அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் கால்நடைகளை சேர்ந்தவர்களாக கருதப்படுவார்கள் என்று இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமவுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தியை ரவுபத்துல் ஒக்கலா எனக்கூடிய நூலிலே பார்க்கலாம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெறுமனே வயிற்றை நிரப்புவதையும் மறையுறுப்பினுடைய இச்சையை தீர்ப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த துனியாவுடைய வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் கால்நடைகளுக்கு ஒப்பானவர்கள், அவைகளை சார்ந்தவர்களாகத்தான் கருதப்படுவார்கள் என்றத இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமவுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இமாம் மாலிக் இப்னு தீனார் ரஹிமவுல்லா அவர்கள் சொல்லும்போது சொல்கிறார்கள், ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே அவனுக்கு உகந்த செயலில் கருதக்கூடிய, அதாவது உகந்த செயலாக கருதப்பட முடியாத ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், முழுக்க முழுக்க தன்னுடைய வயிற்றை நோக்கமாக கொண்டு செயற்படுவது. முழுக்க முழுக்க தன்னுடைய வயிற்றை நோக்கமாக கொண்டு செயற்படுவது ஒரு மூமினுக்கு உகந்த செயல் கிடையாது என்று இமாம் மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறிவிட்டு சொல்கிறார்கள். அதே போன்று ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே அவனை மிகைக்கக்கூடியதாக அவனுடைய இச்சை இருப்பதும் ஒரு மூமினுக்கு உகந்தது கிடையாது என்று சொல்லி அந்த இமாம் கூறுகிறார்கள். இந்த செய்தியை ஜாமியுல் உலூம் வல் ஹிக்கம் எனக்கூடிய நூலிலே பார்க்கலாம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர், ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே அவன் வயிற்றை நோக்கமாக கொண்டு செயற்படக்கூடியவனாக இருக்க மாட்டான். அதாவது உணவிலே பிரியமுள்ளவர்களாக, பிரியவன் உள்ளவனாக, முழுக்க முழுக்க உணவுடைய சிந்தனை உள்ளவனாக, நல்லதை அதாவது வாய்க்கு ருசியான சாப்பாடை சாப்பிடுவதிலே முழு நோக்கமாக முயற்சியாக தன் நேர காலங்களை கழிக்கக்கூடியவனாக ஒரு மூமின் இருக்க மாட்டான் என்றதை இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி இச்சையை பொறுத்த மட்டும் அதுவும் கூட ஒரு மூமினை எப்போதும் மிகைக்கக்கூடியதாக இருக்க மாட்டாது என்றதையும் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே ஒரு முக்கியமான ஒரு கருத்தை தான் இந்த இமாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய முஸ்லீம்களுக்கு மத்தியில் பார்க்குற நேரத்தில் வாய்க்கு ருசியான உணவுகளை சாப்பிடுகின்ற விடயத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லோருமே போட்டி போடக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கலாம். ஆண்களை பொறுத்த மட்டும் வாய்க்கு ருசியான உணவுகளை நண்பர்களோடு சேர்ந்து அல்லது உறவினர்களோடு சேர்ந்து பயணங்கள் பிரயாணங்கள் போய் அல்லது அதாவது ஓய்வு நேரங்களை கழிக்கக்கூடிய இடங்களுக்கு போய் அல்லது இரவு நேரங்களில் ஒரு இடத்துல ஒன்று கூடி அந்த உணவை சமைப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் அதுக்கு பெருந்தொகையான பணங்களை செலவழிப்பதற்கும் முற்படுவதை இன்றைக்கு ஆண்களை நாங்கள் பார்க்குறோம். அதுவும் கூட மூமின்களுக்கு பொருத்தமற்ற ஒரு செயல் என்றதை இந்த இமாமுடைய கூற்றிலிருந்து எங்களை புரிந்து கொள்ளலாம். பெண்களை பார்த்தாலும் கூட அதாவது விதவிதமான உணவுகளை சமைப்பது, காஃபிரான பெண்கள் சமைத்து காட்டி இருக்கக்கூடிய உணவுகளை நாங்களும் அதே போன்று சமைக்க வேண்டும் என்று அதற்காக வேண்டி பணங்களை செலவழித்து நேரங்களை செலவழித்து முழுக்க அதுக்குரிய ரெசிபிகளை தேடிக்கொண்டு அவைகளை சமைக்கின்ற முழு நோக்கத்திலே செயற்படும் ஒரு மோமினான பெண்ணுக்கு கூட உகந்தது கிடையாதுன்றத இமாம் மாலிக் இப்னு தீனார் ரஹிமுல்லாவுடைய கூற்றிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஒரு மூமினை பொறுத்த மட்டும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்கள் தங்களுடைய நேரங்களை கழிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் ஆஹிராவுக்காக வேண்டி இந்த துனியாவை பயன்படுத்துவது. நாங்கள் விதவிதமான உணவுகளை சமைப்பதும் சாப்பிடுவதும் அதற்காக நேர காலங்களை வீணாக்குவதும் நிச்சயமாக கை சேதத்தை எங்களுக்கு தரும். ஏன்னு சொன்னால் அந்த வயிற்று பசி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஏதாவது ஒன்றை நாங்கள் சாப்பிடுகிற நேரத்தில் அந்த பசி இல்லாமல் போகிறது. ஆனால் அதற்காக வேண்டி சுவையான உணவுகளை சாப்பிடக்கூடாது என்ற ஒரு மூமினுக்கு ஒரு சட்டம் கிடையாது. மாற்றமாக சாப்பிடலாம். ஆனாலும் அதிலே முழுமையாக நேர காலங்களை செலவழித்து செல்வங்களை செலவழித்து நல்ல வழிகளில் செலவழிக்காமல் அல்லது அதே மாதிரி திக்ருகள், அவுராதுகள், இபாதாத்துகள், தொழுகைகள் இவைகளில் கவனம் செலுத்தாமல் முழுக்க அப்படி ஜொலியான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுல ஒரு மூமின் தன் காலத்தை செலவழிக்கிறேன்னா அவனுக்கு உகந்ததல்லன்றதை தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல வருகின்றேன். அதே போன்று இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அழகான ஒரு கூற்று. அவர் சொல்கிறார்கள், வயிறு நிரம்ப சாப்பிடுவதை பொறுத்த மட்டிலே அது உடம்புக்கு பாரமானதாகவும், அதே நேரத்தில் ஒரு மனிதனிடத்திலே காணப்படுகின்ற புத்தி கூர்மை, தெளிவான அறிவு இவைகளை இல்லாமல் செய்யக்கூடியதாகவும் வயிறு நிரம்ப சாப்பிடுவது இருக்கிறது என்று இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார். சொல்லிவிட்டு இன்னும் சொல்கிறார்கள், இவ்வாறு வயிறு நிரம்ப சாப்பிடுவது ஒருவருக்கு தூக்கத்தை ஏற்படுத்தும், அதே நேரத்தில் இபாதத்துகளை செய்வதை விட்டும் அவருக்கு ஒரு பலவீனமான தன்மையை ஏற்படுத்தும் என்று சொல்லி இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியையும் கூட ஜாமியல் உலூம் வல் ஹிகம் எனக்கூடிய நூலிலே பார்க்கலாம். ஆக இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்களுடைய இந்த கூற்றின் அடிப்படையில் உண்மையிலேயே நாங்கள் வயிறு நிரம்ப சாப்பிடுவோம்னு சொன்னால் அதற்கு பிறகு இப்படியான பலவீனங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். உடம்பு பாரமாகிடும். அது மாதிரி நல்ல சிந்தனைகள், நல்ல தெளிவான அறிவுகள் இதெல்லாம் அப்படியே மங்கி போகும். அதே நேரத்தில் தூக்கம் மிகைக்கும். அதே மாதிரி இபாதத்துகளில் ஈடுபடணும்னு அந்த உற்சாகமான தன்மை இல்லா போகும். அப்போ இது வயிறு நிரம்ப சாப்பிட்றது இப்படியான விளைவுகள்லாம் ஏற்படுத்தும்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறாங்க. அப்போது ஒரு மூமினை பொறுத்த மட்டும் அப்படி வயிறு நிரம்ப சாப்பிடாமல் ஒரு சாதாரணமான ஒரு தேவைக்குரிய ஒரு அளவை சாப்பிடுவான்னு சொன்னால் அவனோட உடம்பு மென்மையானதாக இருக்கும். அதே நேரத்தில் புத்தியும் தெளிவானதாக இருக்கும். அதே நேரத்தில் தூக்கம், பலவீனமான தன்மைகள் ஒரு நாளும் இபாதத்தை தடுக்கக்கூடியதாகவும் இருக்க மாட்டாதுன்றதை தான் இமாம் அவர்கள் இந்த கூற்றின் மூலமாக எங்களுக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமுல்லா அவர்கள் ஒரு கூற்றை சொல்கிறார்கள். அவர் சொல்கிறார், எவர்களெல்லாம் தம்முடைய வயிறை ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வைத்துக் கொள்கிறாரோ, ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வைத்துக் கொள்கிறாரோ, அவர் தன்னுடைய தீனை பாதுகாத்து கொண்டவராக கருதப்படுவார். அதே மாதிரி எவர் ஒருவர் தனக்கு ஏற்படக்கூடிய பசியை பொறுத்து கொண்டு அதில் எல்லை மீறி போகாமல் அந்த பசியை தன்னுடைய கட்டுக்கோப்புக்குள்ளே வைத்துக் கொள்வான் என்றால் அந்த மனிதனை பொறுத்த மட்டும் சாலிகான நல்ல பண்புகளை தனக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்வார் என்று சொல்லி இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமல்லா அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறாங்க, அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்கின்ற ஒரு குணத்தை பொறுத்த மட்டும் அது பசித்தவரை விட்டு தூரமானதாகத்தான் இருக்கும். ஒருவர் பசியோடு இருப்பார் என்றால் அவரிடத்திலே அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய அந்த தன்மை தூரப்பட்டதாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு மனிதன் வயிறு நிரம்பியவராக இருப்பார் என்றால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது அவனுக்கு மிகவும் சமீபமானதாகத்தான் இருக்கும். இப்போ வயிறு நிரம்பியவர்கள் பசியுடைய தேவை இல்லாத காரணத்தால், வயிறை நிரப்ப வேண்டிய தேவை இல்லாத காரணத்தால் அவர்கள் பாவச் செயல்களில் ஈடுபடுவது அவங்களுக்கு மிக இலகுவானதாக இருக்கும். அதே நேரத்தில் பசித்தவர்களை பொறுத்த மட்டும் அவங்க பசியுடைய தேவையில் இருக்கிறதால அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை விட்டும் அவங்க தூரப்பட்டவங்களாகத்தான் இருப்பாங்கன்ற உண்மையை இந்த இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறாங்க, வயிறு நிரம்ப சாப்பிடுவதை பொறுத்த மட்டிலே அது ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மரணிக்க செய்யும்.
அதனால் அவ்வாறு உள்ளம் மரணிக்க செய்கிறதால, அவருடைய உள்ளம் மரணித்த நிலையை அடையிறதால அவனுடைய உள்ளத்துல முழுக்க முழுக்க அவனில் என்ன இருக்கும் என்றால் சந்தோஷம், அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி, சிரிப்பு, கேளிக்கைகள், கொண்டாட்டங்கள், இதுகள் தான் முழுக்க முழுக்க அவனிலே காணப்படும் சொல்லி இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார். உண்மையிலேயே நல்ல ஒரு அழகான ஒரு கூற்று. ஆக நாங்கள் எங்களோட வயிற்றை ஒரு கண்ட்ரோலில் வைத்து கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய மாதிரியான நிலையில் இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக உணவத்தில் பிரியம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க எங்களுடைய சிந்தனைகளையும் கால நேரங்களையும் செல்வங்களையும் உணவை சாப்பிடுவதிலையும் நல்ல உணவை சமைப்பதிலையும் அதுக்காக வேண்டிய கால நேரங்களை கழிப்பதிலையும் ஒரு நாள் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, இருந்துடக்கூடாது. நாங்கள்லாம் அதுக்குரிய ஒரு இடத்துல இருப்பது கிடையாது. மாற்றமாக நாங்கள்லாம் ஆகிராவை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். ஆகிராவுக்குரிய பயிற்சி, அதாவது ஆகிராவுக்குரிய நன்மையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு களத்தில் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். அந்த களத்தை மறந்து விட்டு சாப்பிடுவதும் நல்ல சுவையான உணவுகளை தேடுவதும் படிப்பதும் அதுக்காக வேண்டி பணங்களை செலவழிப்பதும் அதுக்காக வேண்டி கூட்டங்களாக கூடுவதும் கதைப்பதும் இப்படியாக இருப்போம் என்றால் முழுக்க முழுக்க எங்களுடைய துனியாவுடைய வாழ்க்கை சாப்பிடுவதற்குரிய ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும் ஒழிய ஆகிராவுக்குரிய ஒரு விளைநிலமாக இருக்க மாட்டாது என்ற யதார்த்தத்தை நல்ல முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். குஃபார்களை பொறுத்த மட்டும் அவர்கள் இந்த துனியாவுடைய வாழ்க்கையை அவர்களுக்கு ஒரு சுவர்க்கமான ஒரு வாழ்க்கையாக எடுத்திருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் வேண்டிய ஜொலியிலே ஈடுபடுகிறார்கள். வகை வகையான உணவுகளை சாப்பிட்டு மகிழ்கிறார்கள், விரும்பிய ஆடைகளை உடுத்து மகிழ்கிறார்கள், விரும்பியவர்களோடு பழகுகிறார்கள், இச்சையை விரும்பியவர்களோடு தீர்த்து கொள்கிறார்கள். அவர் இந்த துனியாவை ஒரு சுவர்க்கமாகத்தான் அவர்கள் கருதுகிறதுனால. ஆனால் ஒரு மூமினை பொறுத்த மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற மாதிரி மூமினுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலை போன்று இருக்குதுன்னு சொல்லி நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு மூமினுக்கு இந்த உலகம் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு பூமி போன்று இருக்கிறது என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எதற்குன்னு சொன்னால் அந்த நோக்கத்தில் தான் ஒரு மூமின் செயற்பட வேண்டும். அதாவது விவசாயம் செய்யக்கூடிய தரை என்று சொல்கிற நேரத்தில் நன்மையை சம்பாதிக்கிறது தான் முழு நோக்கமாக இருக்க வேண்டும் என்றதால் உணர்த்து. அதே மாதிரி சிறைச்சாலை என்று சொல்வதன் மூலமாக அவன் இந்த பூமியில, அதாவது உலகத்தில் வாழுகிற நேரத்தில் கட்டுக்கோப்புகளோடு இருந்து, அதாவது ஒரு சிறைச்சாலையுடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டும் வீட்டில் எதிர்பார்க்கக்கூடிய இன்பத்தை எதிர்பார்க்க முடியாது, வீட்டில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது. அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில சிறைச்சாலையுடைய வாழ்க்கை இருக்கும். இது மாதிரி தான் ஒரு மூமியுடைய உலக வாழ்க்கை என்று கூட நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை மனதில் வைத்து கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த துனியாவுடைய வாழ்க்கையை ஆகிராவுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய அமைப்பில் ஆக்கிக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் விரும்பிய வகை உணவுகளை, விரும்பிய வகை பல வகைகளை, விரும்பிய சுவையில் இன்பம் அனுபவிப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் சுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சுவனத்திலே அவைகளை அனுபவிப்பதற்குரிய முயற்சியைத்தான் நான் இந்த உலக வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.